ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது வந்து ஒரு சோஷியல் வீடியோ. ஏற்கனவே நேற்று ஓட்டிங் நம்ம குரூப்பில் கேட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து இங்கிலீஷ்க்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. No need to worry about English. English 10th box information daily 1 or 2 videos கண்டினியூஸாக வரும். ஜென்ரல் கிராமர் வீடியோ கண்டினியூஸாக வரும். நான் இப்போ சோஷியல் போஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாப்பா, நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து சோஷியல் இன்னும் படிக்கல, சயின்ஸ் இன்னும் படிக்கலன்னு நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன். ஸோ அதனால தான் வந்து நம்ம ஒன்றுமே டச் பண்ணாமல் போகிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏரியாஸ் மட்டும் கவர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான். அதனால தான் 10th History, அதுலேயும் 10th History பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 லெசன் வந்து அப்படி இருக்கும். எப்படி இருக்கும்னா ஃபாரின் ஹிஸ்ட்ரியாக இருக்கும். நமக்கு வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரிங்கும் போது கொஞ்சம் படிக்க ஈஸியாக இருக்கும். நம்ம சைல்ட்ஹுட்லேருந்து படித்த விஷயங்களாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கச்சக்கச்சான்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணலான்னா இம்பார்ட்டன்ட் திங்ஸ் என்னெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக படிக்கணும் அதை பார்க்கலாம். புக் பேக் மட்டும் தரவாக படிச்சுக்கோங்க. இப்போ இந்த பாடத்துக்கு மட்டும் இல்லை, மொதல் 4 பாடத்துக்கு நான் சொல்கிறேன். மொதல் 4 பாடத்துக்கு மட்டும் நீங்கள் புக் பேக்கு, பாக்ஸ் இன்ஃபர்மேஷனாக அதில் இருக்க கூற்று காரணம் இதை மட்டும் தரவாக ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இந்திய தேசிய இயக்கம் சம்மந்தமான பாடங்களாக இருக்கும். அதில் வந்து எல்லாமே படிச்சுதான் ஆகணும், சரியா? ஸோ அதனால இந்த மொதல் 4 பாடம் ரொம்ப ஒரு மாதிரி கொச்ச கொச்சான்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இது வந்து என்னோட ஒப்பீனியன். ஒருவேளை ஒருத்தர் இன்னொருத்தருக்கு வந்து என்னால் முடியும் மேம், சூப்பராக படிப்பேன்னா படிக்கிறவங்க ஹேண்ட்ஸ் ஆஃப். பட் ஜென்ரலாக நான் படிக்கிற இடத்துல இருந்து பார்க்கறதுனால நான் சொல்கிறேன், சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் லெசன் போகலாமாப்பா? முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின்விளைவுகளும் அப்படிங்கிற பாடத்தை தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் ஃபுல்லாகவே முதல் உலகப் போர் நடந்தது இல்லையா? அந்த உலகப்போர் வந்து ஏன் நடந்தது, அதுக்கப்புறம் என்னென்ன பாதிப்புகளுக்கு உள்ளானாங்க அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமானது. நமக்கு ஜென்ரலாக தெரியும் முதல் உலகப்போர் வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னா 1914. 1914 முதல் உலகப்போர் நடக்கும்போது உலக வரலாற்றிலே ஒரு முக்கியமான வருஷம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1914, சரிங்களா? அது வந்து நிறைய விஷயங்களை வந்து மாத்துச்சு. அதை பற்றின ஒரு பாடம் தான், நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னா முக்கியமான விஷயங்கள் தான். ஃபர்ஸ்ட் பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பாருங்க. கூட்டு நிறுவனம் என்பது பாருங்க, கூட்டு நிறுவனம் என்பது உற்பத்தி செய்து விநியோகத்தில் ஈடுபட்டிருக்கும் ஒரு தொழில்சார் நிறுவனம் ஆகும். கூட்டு நிறுவனம்ங்கிறது என்ன அப்படின்னா பொருட்களை உற்பத்தி செய்து விநியோகத்தில், அதாவது பொருளை உற்பத்தி செஞ்சு அதை விற்கிறது, சரியா? அதுதான். தனக்கு நன்மை பயக்கும் விதத்தில் பொருட்களின் விநியோகம், விலை ஆகியவற்றின் மீது அந்நிறுவனம் அதிக கட்டுப்பாட்டினை கொண்டிருக்கும். அதாவது கூட்டு நிறுவனம்ங்கிறது என்ன அப்படின்னா பொருட்களை உற்பத்தி செஞ்சு விற்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான். அது வந்து என்ன பண்ணும்னா அதனுடைய லாப நோக்கோடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தான், சரியா? அதுதான் ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு கூற்று இருக்கு, அதை பார்க்கலாம். தேசப்பற்றின் வளர்ச்சியோடு எனது நாடு சரியோ தவறோ அதை நான் ஆதரிப்பேன் என்ற மனப்பாங்கும் வளர்ந்தது. எதுல அப்படின்னா இந்த வன்முறை சார்ந்த தேசியம்ல. இதை கூட கேட்கலாம். எதுல வந்து எனது நாடு அப்படிங்கிற திங்கிங் வந்துச்சு அப்படின்னா, அதாவது வன்முறை, ஒரு விஷயத்துக்காக நான் சண்டை போடுறேன் இல்லை கத்தியை கையில் எடுக்கிறேன்னா அதுக்கு ஏதோ ஒரு நியாயமான காரணம் இருக்கணும். எனது it is my country, அது சரியோ தப்போ நான் பண்ணுறதை பண்ணுவேன் அப்படிங்கிறது தான். இது ஒரு முக்கியமானது. சரியா? அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு முக்கியமான பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் இருக்கு பாருங்க. இது ரொம்ப முக்கியமானது. நமக்கு வந்து புக் பேக் கொஸ்டின்லேயே இருக்கு. போர் வீரர்களால் பதுங்கு குழி போர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, போர் வீரர்களால் தோண்டப்படும் பதுங்கு குழிகள் எதிரிகளின் சுடுதலிலிருந்து தங்களை காத்து கொண்டு பாதுகாப்பாக நிற்க உதவியது. அதாவது என்ன அப்படின்னா, ஆப்போசிட்ல இருந்து ஒருத்தங்க தாக்குறாங்க அப்படிங்கிற போது அவங்ககிட்ட இருந்து அவங்க துப்பாக்கி வச்சு சுடும்போது அவங்ககிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக உதவுனதா எது அப்படின்னா பதுங்கு குழி போர். பிரதான பதுங்கு குழிகள் ஒன்றோடொன்றும் பின்புறம் உள்ள குழிகளோடும் இணைக்கப்பட்டிருக்கும். அவற்றின் வழியாக உணவு, ஆயுதங்கள், கடிதங்கள், ஆணைகள் ஆகியவை வந்து சேரும். புதிய வீரர்களும் வந்து சேருவர். இது ஜென்ரலா தெரிகிறது தான். சரியா? பதுங்கு குழி போர்னா என்னன்னா துப்பாக்கி சுடுதல்ல இருந்து காப்பாத்துக்கிறதுக்காக, தன்னைத்தானே காப்பாத்திக்கிறதுக்காக அவங்க பண்ற ஒரு விஷயம்தான். சரியா? அடுத்து பாருங்க, அமெரிக்க குடியரசுத் தலைவர் உட்ரோ வில்சன் தனது 14 அம்ச திட்டத்தை நேச நாடுகள் பின்பற்றுவதாக முன்வைத்தார். அமெரிக்க குடியரசுத் தலைவர் யாரு 14 அம்ச திட்டத்தை நேச நாடுகள் பின்பற்றுவதா முன்வைத்தார்னு கேள்வி கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 14 அம்ச தேச நாடுகள் தனது 14 அம்ச திட்டத்தை நேச நாடுகள் பின்பற்றுவதாக முன்வைத்தவர் யாரு அப்படின்னு கேட்கலாம். யாரு அப்படின்னா அமெரிக்க தலைவர் உட்ரோ வில்சன். இது வந்து ரொம்ப முக்கியமான கூற்று, பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? அதாவது இது ரொம்ப முக்கியமானது. ஓகேயா? இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, அடுத்து அவற்றில் முக்கியமானதாக அவர் கோடிட்டு காட்டியது எதை வந்து அவர் ரொம்ப இது பண்ணி சொல்றாரு அப்படின்னா, அவற்றில் முக்கியமானதாக மிக பெரும் நாடுகள் சிறிய நாடுகள் என்று பேதம் இல்லாமல் அனைத்து நாடுகளின் அரசியல் சுதந்திரத்திற்கும் அந்நாடுகளின் நிலப்பரப்பின் ஒருமைப்பாட்டிற்கும் எல்லைகளின் உறுதிப்பாட்டிற்கும் பரஸ்பர உத்தரவாதம் அளிக்கக்கூடிய நாடுகளை கொண்ட பொது அமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதாகும். அதாவது அமெரிக்க குடியரசுத் தலைவர் உட்ரோ வில்சன் என்ன சொல்றாரு அப்படின்னா, 14 அம்ச திட்டத்தை வந்து தனக்கு விருப்பமான நாடுகள், தன்னுடைய நேச நாடுகள் வந்து பின்பற்றுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எத்தனை அம்ச திட்டம்? 14 அம்ச திட்டம். சரியா? அந்த 14 அம்ச திட்டத்துல முக்கியமா அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நாடு பெருசா இருந்தாலும் சரி சின்னதா இருந்தாலும் சரி நிலப்பரப்பினுடைய ஒருமைப்பாட்டிற்கும் எல்லைகளின் உறுதிப்பாட்டிற்கும் அந்த பரஸ்பரம் வந்து உத்தரவாதம் இருக்கணும். யாரும் யாரையும் தேவையில்லாம என்ன பண்ணக்கூடாது, நோண்டக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். பாருங்க, அது மாதிரி இந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான உடன்படிக்கை, தயவுசெய்து மறக்காதீங்க. 1919ஆம் ஆண்டு ஜூன் 28ஆம் தேதி. அதாவது நமக்கு இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நமக்கு எக்ஸாம்ல வந்து ஒரு 5 நாள் கழிச்சு அவங்க வெர்சல் உடன்படிக்கை வந்து மேற்கொண்டாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? வெர்சைல் உடன்படிக்கை எப்போ அப்படின்னா 1919 ஜூன் 28ஆம் தேதி. ஓகேயா? அடுத்து பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமானது. ரஷ்ய புரட்சி நடந்து சார் மன்னன் வீழ்ச்சியுற்ற போது தேசிய கவி பாரதியார் எழுதிய உணர்ச்சி மிக்க கவிதை மாகாளி பராசக்தி உருசிய நாட்டிற் கடைக்கண் வைத்தாள் அங்கே ஆகாவென்றெழுந்தது பார்யுக புரட்சி. கொடுங்காலன் அலறி வீழ்ந்தான் வாகான தோள் புடைத்தார் வானமரர். பேய்களெல்லாம் வருந்தி கண்ணீர் போகாமல் கண் புகைந்து மடிந்தனவாம் வையத்தீர் புதுமை காணீர். இது எப்ப அப்படின்னா ரஷ்ய புரட்சியின் போது யார் எழுதியிருக்கா அப்படின்னா நம்மளுடைய பாரதியார் எழுதியிருக்காரு. யார் வீழ்ச்சியுறும் போது? நம்மளுடைய ச மன்னன் வீழ்ச்சியுறும் போது வந்து அந்த கவிதையை வந்து எழுதியிருக்காரு. சரியா? அடுத்து பாருங்க, 1870 மத்திய வால்கோ பகுதி அருகே கற்றறிந்த பெற்றோருக்கு லெனின் பிறந்தார். இந்த லெனின்கிறவர் தெரியும் இல்லையா? லெனின் வந்து எப்ப பிறந்தாங்க அப்படின்னா 1870 பிறந்தாங்க. காரல் மார்க்சின் சிந்தனைகளால் கவரப்பட்ட அவர் விடுதலைக்கான வழி பெருந்திரளான மக்களின் கூட்டமே என நம்பினார். அதாவது இந்த லெனினுடைய ஒரு விருப்பமான ஒரு தலைவர் யாரு அப்படின்னா காரல் மார்க்ஸ். அவர் என்ன யோசிச்சாரு அப்படின்னா விடுதலைக்கான வழி பெருந்திரளான மக்கள் போராட்டம். நமக்கு விடுதலை வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கான போராட்டத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிறதான். பெரும்பாலானோர் போல்ஷ் சின்ஸ்ட்ரோ ஆதரவை பெற்ற லெனினும் அவரது ஆதரவாளர்களும் போல்ஷ்விக் கட்சி என்று அறியப்பட்டனர். அவரை என்ன கட்சி அப்படின்னு அழைச்சாங்க அப்படின்னா போல்ஸ்விக் கட்சி அப்படின்னு சொன்னாதான் தெரியும். அப்ப லெனினோட கட்சி எந்த கட்சி அப்படின்னா போல்ஸ்விக் கட்சி. இவருக்கு எதிரான சிறுபான்மையினர் மென்ஷிஸ்ட்ரோ என்றும் மென்ஸ்விக்குகள் என்றும் அழைக்கப்பட்டனர். சரியா? யாருக்கு? லெனினுக்கு ஆப்போசிட்டா இருப்பாங்க இல்லையா? அப்ப லெனின்கிறவர் யாரு அப்படின்னா 1870ஆம் ஆண்டு வோல்கா பகுதியில ஒரு கற்றறிந்த பெற்றோருக்கு மகனாக பிறந்தாரு. காரல் மார்க்ஸ் தான் இவருடைய குரு. அப்ப இவர் என்ன நினைச்சாருன்னா ஒரு விடுதலை போராட்டம், சாரி விடுதலை வேணும் அப்படின்னா பெருந்திரளான மக்கள் போராட்டம் தான் அப்படின்னு சொன்னாரு. இவரை போல்ஸ்விக்னா அறியப்பட்டாரு. அதை பின்பற்றினவங்களை என்ன சொன்னாங்க அப்படின்னா போல்ஸ் சின்ஸ்ட்ரோ ஆதரவை வந்து இவர் வந்து நிறைய பெற்றாரு. இவருக்கு எதிராக இருந்த சிறுபான்மையினர் ஒரு சிலர் இருந்தாங்க. அவங்க யாரு அப்படின்னா மென்சிஸ்ட்ரோ, அதாவது மென்ஸ்விக்குகள் அப்படின்னு சொல்லி அறியப்பட்டாங்க. சரியா? அடுத்து ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பாருங்க. பிரௌத்தா என்பது ரஷ்ய மொழி சொல். இதெல்லாம் கேட்பாங்கப்பா, ஏன்னா நமக்கு வந்து எந்த மொழி சொல் அப்படிங்கிறது வந்து நமக்கு நிறைய கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. பாருங்க, பிரௌத்தா என்பது ரஷ்ய மொழி சொல், அதன் பொருள் உண்மை என்பதாகும். பிரௌத்தா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ட்ரூத், உண்மைன்னு அர்த்தம். 1918 முதல் 1991 வரை சோவியத் யூனியனின் கம்யூனிச கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், தயவு செய்து மறக்காதீங்க. அதாவது என்ன அப்படின்னா அதிகாரப்பூர்வ நாளேடு எதனுடையது? சோவியத் யூனியனுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரவுத்தா. இந்த பிரவுத்தாங்கிறது ரஷ்ய மொழி சொல், அதனுடைய பொருள் உண்மை அப்படிங்கிறது. இவங்களுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு யாருடைய அதிகாரப்பூர்வ நாளேடு? சோவியத் யூனியனுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு தான் இது. சரியா? அடுத்து பார்க்கலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து நமக்கு வந்து புக் பேக் கொஸ்டின் படிக்கணும். புக் பேக் கொஸ்டினை தயவு செய்து சொல்கிறேன், ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுக்கோங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாது மேம் அப்படின்னா கூட நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் 6th 10th வரைக்கும் புக் பேக் எல்லாம் தரவாக படிச்சிட்டிங்கன்னா யாருக்கு தெரியும்? அதுலேருந்து ஒரு 6 கேள்வி 7 கேள்வி வந்தால் இன்னும் சொல்ல போனால் ஒரு கேள்வியில் வேலையை விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு வந்து படிக்கவே முடியாதுங்கிறத தாண்டி எதெல்லாம் என்னால் முடியுமோ அதெல்லாம் நான் நல்லா படிச்சுக்குவேன்னு சொல்லி படிச்சுக்கோங்க. சரியா? பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முதல் உலகப் போரின் இறுதியில் நிலைகுலைந்து போன 3 பெரும் அரசுகள் எதெல்லாம் அப்படின்னா ஜெர்மனி, ஆஸ்திரேலிய ஹங்கேரி, உதுமானியர். இவங்க 3 பேருமே கலைச்சு போயிருப்பாங்க. 19ஆம் நூற்றாண்டு முடிவடைந்த தருவாயில் கிழக்கு ஆசியாவில் உதயமான வலிமை வாய்ந்த நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஏகாபத்திய முதலாளித்துவத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா லெனின். லெனின் பத்தி ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல, லெனின் பிறந்த வருஷம் 1870ஆம் ஆண்டு லெனின் பிறந்தாரு. இப்பதானே பார்த்தோம், 1870ஆம் ஆண்டு பிறந்தாரு, வோல்கால பிறந்தாரு அப்படின்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்படி பார்க்கும்போது கொஞ்சம் சேர்த்து படிச்சிட்டிங்க அப்படின்னா மறக்காது. அடுத்து மார்ஃபோன் எதற்காக நினைவு கூறப்படுகிறது அப்படின்னா மான்ஃபோர், பதுங்கு குழி போர் முறைன்னு சொன்னோம் இல்லையா, மான்ஃபோர். இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். மான்ஃபோர் எதற்காக நினைவு கூறப்படுகிறது அப்படின்னா பதுங்கு குழிப்போர் முறை. அடுத்து பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலாளர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா பன்னாட்டு சங்கத்தினுடைய முதல் பொதுச் செயலாளர், பன்னாட்டு சங்கத்தினுடைய முதல் பொதுச் செயலாளர் வந்து எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னா பிரிட்டன். ஆப்ஷன் ஆவணங்கிறது சரியான விடை. அடுத்து பின்லாந்தை தாக்கியதற்காக பன்னாட்டு சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா அப்படிங்கிறது சரியான விடை. சரியா? அடுத்து பாருங்க, டேசாம் ஆண்டு ஜப்பான் சீனாவுடன் வலுக்கட்டாயமாக போரிட்டது 1894ஆம் ஆண்டு. ஓகேயா? அடுத்து பாருங்க, 1913ஆம் ஆண்டு மே மாதம் கையெழுத்திட்ட டேஸ் உடன்படிக்கையின்படி அல்பேனியா என்னும் புதிய நாடு உருவானது அப்படின்னா லண்டன் உடன்படிக்கையின்படி அல்பேனியா அப்படிங்கிற ஒரு புதிய நாடு வந்து உருவாச்சு. சரியா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, டேசாம் ஆண்டு ஜப்பான் இங்கிலாந்துடன் நட்பினை ஒப்பந்தம் செய்து கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1902ஆம் ஆண்டு. 1902ஆம் ஆண்டு. அடுத்து பால்கனில் டேஸ் நாடு பல்வகை இன மக்களை கொண்டிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசிடோனியா மக்கள், மாசிடோனியா அப்படிங்கிறது சரி. அடுத்து டேனன்பர்க்கில் டேஸ் பேரிழப்புகளுக்கு உள்ளானது அப்படின்னா ரஷ்யா வந்து பேரிழப்புகளுக்கு வந்து என்னாச்சு, உள்ளாச்சு. அடுத்து பாரிஸ் அமைதி மாநாட்டில் பிரதிநிதியாக பங்கேற்ற பிரான்சின் பிரான்சின் பிரதமர் யார் அப்படின்னா கிளைமன்ரோ அப்படிங்கிறவங்க தான், கிளைமன்சோ அப்படிங்கிறவங்க தான் பங்கேற்றுக்கிட்டாங்க. டேசாம் ஆண்டு லொக்கார்னோ உடன்படிக்கையில் கையெழுத்திட்டது அப்படின்னா 1925ஆம் ஆண்டு. ஓகேயா? அடுத்த கேள்வி பாருங்க. துருக்கிய பேரரசு. மேம் இதெல்லாம் புக்கை ஃபுல்லாக படித்தா தானே மேம் தெரியும். நம்ம புக்கை ஃபுல்லாக இந்த லெசனை பொறுத்த மட்டும் புக்கு ஃபுல்லாக நம்ம படித்தாலும் நம்ம இந்த இன்ஃபர்மேஷனில் கண்டிப்பாக தெளிவாக இருக்கணும். அதனால் இந்த இன்ஃபர்மேஷன் தயவு செய்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. துருக்கிய பேரரசு பால்கனில் துருக்கியர் இல்லாத பல இன மக்களை கொண்டிருந்தது. சரி. துருக்கிய மைய நாடுகள் பக்கம் நின்று போரிட்டது. இந்த ரெண்டு கூட்டம் தான்ப்பா சரி. அடுத்து பாருங்க, ஜெர்மனியும் அமெரிக்காவும் மலிவான தொழிற்சாலை பொருட்களை உற்பத்தி செய்து இங்கிலாந்தின் சந்தையை கைப்பற்றின. இரு நாடுகளும் தங்கள் தொழிற்சாலைகளுக்கு தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்தன. இதுல கூற்றும் சரி, காரணம் சரி. அடுத்து பாருங்க, ஆப்பிரிக்காவின் குடியேற்றங்களை ஏற்படுத்துவதற்காக ஐரோப்பிய நாடுகள் மேற்கொண்ட முதற்கட்ட முயற்சிகள் இரத்த களமான போர்களில் முடிந்தன. சொந்த நாட்டு மக்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. இதில் வந்து கூற்று மற்றும் காரணம் சரி. ஓகேயா? அடுத்து பாருங்க, ஃப்ரெஸ்ட் லிடோவஸ் உடன்படிக்கை அப்படிங்கிறது. ஃப்ரெஸ்ட் லிடோவஸ் உடன்படிக்கை எந்தெந்த நாட்டுக்கும் இடையில நடக்கும் அப்படின்னா ரஷ்யாவுக்கும் ஜெர்மனிக்கும் இடையில. ஜிங்கோயிசம் அப்படிங்கிறது எது அப்படின்னா இங்கிலாந்து நாட்டில். கமால் பாஷா துருக்கி, எம்டன் சென்னை, கண்ணாடி மாளிகை வெர்சேல்ஸ், கண்ணாடி மாளிகை வெர்சேல்ஸ். ஓகேயா? இந்த லெசன் படிக்கவே முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த லெசன் இப்போ கொடுத்துருக்க வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் கிவ் ஒன் லைக். நீங்கள் கொடுக்குற லைக்ஸை பொறுத்து தான் அடுத்தடுத்து சோஷியல் வீடியோஸ் நிறைய கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிக்கிறாங்க, TET படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். Thank you friends.